பராசக்தி இல்லை பரதேசின்னு வைங்கன்னு. அதாவது என்னன்னா, சுதா கோங்கரா வந்து ஒரு தெலுங்கு நடிக்கிற நடிகர் பெரும்பாலானோர் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவர்கள். இந்த தமிழ் சமூகத்தை தமிழ்நாட்டையும் எவ்வளோ கீழ்த்தனமாக பார்க்குறாங்கன்னு இந்த ஒரு படத்தை வச்சு பார்க்க முடியும்னு இருக்காரு. இந்த மாரிதாஸ் சொன்ன மாதிரி வந்து இப்போ தெலுங்கர்கள் வந்து தமிழர் அவமானப்படுத்துற மாதிரி ஒரு படம் இருந்தால அப்புறம் ஏன் சார் jananayagan மட்டும் தெலுங்கு படத்துலேருந்து காப்பி அடிச்சு மாட்டேன்?
சரியான கேள்வி.
ஏன் அந்த படத்துக்கு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க சார்?
அது சொல்ல மாட்டாங்க சார். தெலுங்கு படம் வந்து ப bhagavanth kesariயை வாங்கி நீங்க வந்து தமிழ்ல கேசரி கொண்டு கொடுக்கும்போது அது தமிழ் கேசரியா மாறிடுது இல்லை, அதனால சொல்ல மாட்டாங்க.
நான் ஒரு படத்துக்கு இவ்வளோ பெரிய எதிர்ப்பா?
சரி, நம்ம தமிழ் இயக்குநர்கள்லாம் இன்னைக்கு இருக்கிற தமிழ் இயக்குநர்கள்லாம் கஞ்சா விற்கிறத பற்றியில படம் எடுக்கிறாங்க. கஞ்சா விற்கிறத பற்றி, கஞ்சா அடிக்கிறத பற்றி, பதினேழு பதினேழு பதினெட்டு பதினாறு வயசு பையன் வந்து கத்தி எடுத்துட்டு எப்படி போ வெட்டுறான், இப்படி கலாச்சாரத்தை தானே இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க சினிமா. அதை கூட நீங்கள் விமர்சனம் பண்ணி கொச்சைப்படுத்துறதுக்கு நினைக்கிறீங்க. நான் இங்கே இங்கே ஆந்திரா மிஸ் இருக்கு இல்லையா, நம்மெல்லாம் வந்து ஒரு பேச்சுலராக இருக்கிற காலகட்டத்தில் இப்போ கூட ஆந்திரா மிஸ்ல போய் சாப்பிடணும்னு ஆசைப்படுறோமா இல்லையா? அங்கே போனால் ஆ ஆ எப்படி ஆந்திரா மிஸ்ல சாப்பிடலாம்?
நீங்க எப்படி சார் சாப்பிடலாம்? நீங்க ஒரு தமிழன், நீங்க எப்படி சார் ஆந்திரா மெஸ்ல சாப்பிடலாம்?
ஆ எப்படி சாப்பிடலாம்?
சார் இனிமே நீங்க அந்த கோங்குரா சட்னியை தொடவே கூடாது, ஆவக்காய் ஊறுகாயை தொடக்கூடாது, அந்த பருப்பு பொடி போட்டு நெய் போட்டு சாப்பிடக்கூடாது, காரமா எதுவுமே சாப்பிடாது. நாங்க ஒரு பச்சை தமிழன்
அப்போ நீங்கள் இனிமேல் டீயே குடிக்க முடியாது. ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாருமே மலையாளிஸ் தான் டீ கடை வச்சுருக்காங்க.
சார்.
நீங்கள் எங்கே போய் டீ குடிப்பீங்க? மொழி பா மொழி பார்த்தீங்கன்னா மலையாளி கடையில் போய் டீ குடிக்கக்கூடாது.
நான் இனிமேல் சார்
இல்லை இல்லை கேளுங்க, நம்ம தமிழ் கடையில் போய் டீ குடிச்சிங்கன்னா வாயிலே வைக்க முடியாது. ஏன்னா அவன் தான் ஸ்பெஷலிஸ்ட். கேரளாக்காரன் போடுற டீ அது பக்கத்தில் வருமா?
அதுல அதுல அதான் சார் நீங்க சொல்றதா கரெக்டா, அதுல தப்பே கிடையாது சார். அவங்கவுங்க ஊர்ல இப்போ அவங்க ஒரு ஒரு கேரளாலேருந்து வந்த ஒருத்தர் வந்து நல்லா டீ போடுறாரு. இப்போ ஒரு கா ஒரு கேப்ப கூழோ ஒரு கம்பங்கூழோ காய்ச்சல் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் ஒருத்தர் பண்றாரு.
இல்லை கேரளாலேருந்து வந்தவங்க ஏன் நல்லா டீ போடுறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
தேயிலை தோட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
தேயிலை தோட்டங்கள் அங்கே ரொம்ப ஜாஸ்தி, மலை பிரதேசங்கள் அங்கே ரொம்ப ஜாஸ்தி. கேரளாவுடைய அமைப்பே பார்த்தீங்கன்னா அப்படி மேடு பள்ளமாக தான் இருக்கும் கேரளாவோட அமைப்பு.
ஆமாம் ஆமாம்,
இப்படி ஒரு மேலே ஏறும், அப்படியே கீழே வரும், இப்படி மேலே ஏறும், அப்படியே கீழே வரும். இப்படி தான் வந்து கேரளாவோட அமைப்பே. தேயிலை தோட்டங்கள் ஆமாம்.
the Western Ghats.
அதனால் அங்கே அவங்க அந்த தே தேயிலை தோட்டத்தில் வேலை பார்த்தவங்க அங்கே ஆல்ரெடி நம்மெல்லாம் டீ இப்போ சுவைக்கிறதுக்கு முன்னாடியே டீ போட்டு பழகினவங்க, சாப்பிட்டவங்க இங்கே வந்து இன்னைக்கு கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்கும்போது அது எப்படி கொடுக்கணும், எந்த பதத்தில் கொடுத்தா அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வந்து இன்னைக்கு டீ கடை போடுறாங்க. கேரளாக்காரவங்க இன்னைக்கு உலக அளவில் டீ கடை போட்டிருக்காங்க. ஆந்திராக்காரவங்க இன்னைக்கு ஆந்திரா மிஸ் அடிச்சு பிடிச்சி போய் நிற்கிறோம்
Sir வேர்ல்டுல நீங்க எங்க டீ கடை போனாலும் அந்த டீ கடை ஒரு கேரளாக்காரர் தான்.
சார். கே அந்த நம்ம சூளைமேடில் நம்ம நெல்சன் மாணிக்கம் ரோடு கிட்ட ஒரு ஹிடன் ஜெம் ஒரு ஆந்திரா மிஸ் இருக்கு, போயிருக்கீங்களான்னு தெரில.
அப்படியா?
ஒரு சின்ன ஒரு ஒரு குறுக்க ஒரு படி மாதிரி இருக்கும். பழைய வீடு ஒரு கட்டடத்தில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நடக்குது. அதில் ஏறி நீங்கள் அப்படி திருப்பி இறங்கணும். அதுக்குள்ளே உள்ள மறுபடியும் படி இறங்குனீங்கன்னா அங்கே ஒரு ஆந்திரா மிஸ் நடக்குது. இங்கே கூட்டம் போய் பார்த்தீங்கன்னா திம்மு திம்மு திம்முன்னு இருக்கும். எல்லாம் நம்ம தமிழர்கள் தான். அப்போ ஆந்திரா மிஸ்ஸில் ஏன் போய் சாப்பிட்றீங்க? அந்த பருப்பு பொடி வேணும் உங்களுக்கு, அந்த நெய் போட்டு சாப்பிடணும், அப்புறம் அவங்க வைக்கிற அந்த கீரை அதுவே ஸ்பெஷலாக இருக்கும், கோங்குரா சட்னி வேணும் உங்களுக்கு, ஆவக்காய் ஊறுகாய் வேணும் உங்களுக்கு, மாங்காய் ஊறுகாய் வேணும், எல்லாமே வேணும். அவன் காரமாக பொரிக்கிற மீன் வேணும், மீன் குழம்பு வேணும், காரக்குழம்பு வேணும், கறி குழம்பு வேணும். ஆனால் அவன் பேசுகிற மொழி வேணான்னா எப்படிங்க ஒத்துக்க முடியும்?
அதான் சார், அதுதான் சார் எனக்கு ஒரு இது பேசினவர் சார்.
ம்
அவர் பேர் வந்து இவரை பற்றி நீங்கள் என்ன சார், நீங்கள் யூடியூபர் மாரிதாஸ் அவர்கள், அவர் தான் வந்து சொல்லியிருக்கார். மாரிதாஸ் வந்து இப்படி சொல்லியிருக்கார், பராசக்தி இல்லை பரதேசின்னு வைங்கன்னு. அதாவது என்னன்னா, சுதா கோங்கரா வந்து ஒரு தெலுங்கு நடிக்கிற நடிகர் பெரும்பாலானோர் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவர்கள். இந்த தமிழ் சமூகத்தையும் தமிழ்நாட்டையும் எவ்வளோ கீழ்த்தனமாக பார்க்குறாங்கன்னு இந்த ஒரு படத்தை வச்சு பார்க்க முடியும்னு இருக்காரு. இன்னமும் இவர் தான் படத்தை டைரக்ட் பண்ண மாதிரியும் இவர் படத்தில் பக்கத்தில் உட்காந்த மாதிரி சொல்கிறார்.
இல்லை
சார், இப்போது ஒரு ஒரு நேர்காணலில் இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசும்போது நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்க, இதெல்லாம் நடந்திருக்கு, இப்போ கமலும் ரஜினியும் ஒன்றா நடிப்பார்லாம் போன தடவை சொன்னீங்க.
இந்த ஒரே
இதெல்லாம் ஒரு யூகத்தில் சொல்கிறது தான். அச்சில் அடித்த மாதிரி ஆணி அடித்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல, இப்போ நம்மளே அதை சொல்ல முடியாது. இப்போ நான் விஜய் படம் வருது, jananayagan வருது, jananayagan வரும்போது இப்படி தான் இருக்குமா இப்படி இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஒருவேளை இப்படி இருக்கலாம், ஒருவேளை அப்படியும் போகலாம், ஒருவேளை இப்படி நடக்கலாம்னு தான் சொல்லலாம். இவர் இன்னும் வந்து அவ்வளோ கேவலப்படுத்தியிருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாரு. அது கேட்கும் போது தான் ரொம்ப வலிக்குது. ஒரு படத்துக்கு இவ்வளோ பெரிய எதிர்ப்பா
சரி, நம்ம தமிழ் இயக்குநர்கள்லாம் இன்னைக்கு இருக்கிற தமிழ் இயக்குநர்கள்லாம் கஞ்சா விற்கிறத பற்றியில படம் எடுக்கிறாங்க. கஞ்சா விற்கிறத பற்றி, கஞ்சா அடிக்கிறத பற்றி, பதினேழு பதினேழு பதினெட்டு பதினாறு வயசு பையன் வந்து கத்தி எடுத்துட்டு எப்படி போ வெட்டுறான், இப்படி கலாச்சாரத்தை தானே இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சார்? அது கஞ்சா என்பது நம்முடைய தேனி மாவட்டம், இப்போ இப்போ இது பெரியகுளம், தேனி, கம்பம், போடி எங்கெல்லாம் விளையக்கூடிய ஒரு விஷயம்.
கரெக்ட்
தமிழகத்தை சேர்ந்த பார்டருக்கு உட்பட்ட ஒரு விஷயத்தை தான் எடுக்கிறாங்க
கரெக்டு சார். ஆனால் வந்து அது வந்து மருத்துவ பயன்பாட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தலாமே தவிர நீங்கள் வந்து போதைக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது.
சார். உண்மைதான். ஆமாம் சார், அதை தான் ஹிந்தியில் ஒரு படம் எடுத்தாங்க, அனுஷ்காவும் விக்ரம் பிரபுவும் நடித்தாங்க. அந்த படத்தை நான் போய் பார்த்தேன். அந்த படத்தில் கரெக்டாக சொல்கிறாங்க, அவங்க அந்த மூலிகையை ஒரு மருத்துவ குணத்திற்காக பயன்படுத்துகிறாங்க. அதை வியாபாரம் பண்ணுறதுக்குன்னு சில பேர் வந்து இன்சிஸ்ட் பண்ணுறாங்க, காசு நல்லா வருது, வியாபாரம் பண்ணுங்க, இதெல்லாம் ஹை குவாலிட்டி, இது இங்கே தான் கிடைக்குங்கிறாங்க. படத்துடைய எண்டில் வந்து அந்த வியாபாரிகள் வந்து அதை நிறுத்துறாங்க. அதாவது யார் அதை மலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்களோ அவங்க இனிமேல் நாங்கள் அதை பண்ண மாட்டோம், அவங்க நிறுத்தினா மட்டும்தான் அதை ஒழிக்க முடியும். அது மாதிரி ஒரு அருமையான கதை கொண்ட ஒரு படம் பார்த்தேன். சரிங்களா? இப்போது அது ஒரு ஒரு மெடிசனாக இருந்தாலும் அது தமிழ்நாட்டில் விளையக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இல்லையா?
ம்
ஸோ அதனால் அதை தமிழர்களுடைய படமாக எடுத்துக்கிறாங்க, நம்முடைய படம் அப்படின்னு.
நம்மளுடைய படம் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க, தெலுங்குல இல்லை.
நம்மளுடைய தெலுங்குல இல்லை இல்லை ஆமாம், ஏன்னா அது அது காரமாக இல்லைல்ல.
அதாவது வந்து சார், நீங்கள் இந்த கோங்கரா ஊறுகாய் அதெல்லாம் பற்றி சொல்லும்போது ஏவிஎம் ஸ்டுடியோவில் பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு ஆறு ஏழு மணி ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அட்டைப்பெட்டியில் பார்த்தீங்கன்னா ஊறுகாய், எல்லா விதமான ஊறுகாவும் இருக்கும். கோங்கரா ஊறுகாய் இருக்கும், ஆவக்காய் ஊறுகாய் இருக்கும், மாங்காய் ஊறுகாய் இருக்கும், எலுமிச்சங்கலை ஊறுகாய் இருக்கும், பூண்டு ஊறுகாய் இருக்கும். இதுதான் அவருக்கு வியாபாரம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஊறுகாய் வந்து டெய்லி அட்டைப்பெட்டியில் அடுக்கி பாட்டில் அடுக்கி மூடி வீட்டில் போடுறது கொண்டு வருவார். ஒரு ஆந்திராக்காரர் கொண்டு வருவார். அந்த அந்த ஊறுகாவை எப்படியாவது நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடணும், எப்படியாவது டெய்லி சாப்பிடணும்னு இன்னைக்கு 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 இருக்கிற டாப் ஸ்டார்ஸ் எல்லாம் அந்த ஊறுகாய் வாங்குவாங்க தெரியுமா உங்களுக்கு? எங்கே சார் மொழி, எங்கே மொழி? நீ நீங்கள் வந்து ப்ரொடக்ஷன் வந்துட்டீங்கன்னா அங்கே வந்து பாதி பேர் தெலுங்குக்காரவங்க தான். உங்களுக்கு சாப்பாடு போடுறவங்க எல்லாருமே தெலுங்குக்காரவங்க தான். உங்களுக்கு லைட் தூக்குறவங்க தெலுங்குக்காரங்க தான். உங்கள் மேக்கப் போடுறவங்க தெலுங்குக்காரங்க தான். உங்களுக்கு காஸ்டியூம் பண்ணுறவங்க தெலுங்குக்காரங்க தான். எல்லாருமே நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க அப்படின்னா என்ன காரணம்னா, நான் முதல்ல சொன்னேன்ல, எல்லாருமே தமிழ்நாட்டில் தான் இருந்தாங்க. எல்லாருமே சென்னையை தான் பூர்வீகமாக கொண்டு வந்து நடிச்சு நடிச்சிட்டு இருந்தாங்க. இங்கே தான் தங்கியிருந்தாங்க. பல பேர் இங்கே தான் தங்கியிருந்தாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அங்கே ஹைதராபாத்து, ராம ராமோஜி ராவ் ஸ்டுடியோ அது இதுன்னு பிரிஞ்சு பிரிஞ்சு கிளக்கிளையாக போகிறாங்களே தவிர, இன்னும் இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது South Indian Film Chamber of Commerce அப்படின்னு இருக்குது. அதாவது நாலு மாகாணத்துக்கான ஃபிலிம் சேம்பர். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் கேபிட்டல், நம்ம தமிழ்நாட்டில் தான் அது இருக்குது. அது வந்து தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தமிழ் நாலுக்கும் சேர்ந்து அது எங்கே தலைமை அலுவலகம் இருக்குது அப்படின்னா நம்ம அண்ணா சாலையில் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இன்னமும் இயங்கிட்டு தான் இருக்குது. இன்னமும் அதில் நாலு மாகாணத்தை சார்ந்தவங்க வந்து போயிட்டு தான் இருக்காங்க. எல்லாமே எப்போவுமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எஸ்வி ரங்காராவ்னு ஒரு நடிகர், நீங்கள் மறந்துருக்கே முடியாது எப்படிப்பட்ட நடிகர்.
ஆ
அந்த எஸ்வி ரங்காராவுங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்குலேருந்து வந்த நடிகர் தான். ஆனால் தமிழில் நம்ம அப்பா மாதிரியே இருக்கும் அவரை பார்த்தீங்கன்னா, நம்ம தாத்தா மாதிரியே இருக்கும் அவரை பார்த்தீங்கன்னா.
நீங்கள் சொல்ல இன்னைக்கு இருக்கிற மக்கள் எல்லாத்துக்கும் தெரியணும்னா வந்து எங்கள் எங்கள் வீட்டு பிள்ளையில சரோஜா தேவிக்கு அப்பா வருவார்.
ம் ம்
ஆ அப்படியாம்மா? ஆ சரி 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 இல்லையா, அவர் தானே எஸ்வி ரங்காராவ்.
நம்ம நம்ம அப்பா நம்ம தாத்தா எப்படி இருப்பாங்களோ அப்படியே தான் இருப்பாங்க.
ஆ ரொம்ப
அவர்கிட்ட எங்கே இருந்துச்சு தெலுங்கு வாடை, அவர்கிட்ட எங்கே இருந்துச்சு தெலுங்கு?
அதானே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவதாஸ், நீங்கள் கேள்விப்பட்டீங்க, பட்டி தொட்டியெல்லாம் வந்து பயங்கர ஹிட்டான படம். அந்த படத்தில் நடித்த ஹீரோ யாரு?
நாகேஸ்வர்
நம்ம நாகார்ஜுனாவுடைய அப்பா நாகேஸ்வர ராவ் தான் அதில் ஹீரோவாக நடித்தார்.
நாகேஸ்வர் ராவ்.
ஏ தேவதாஸ் அந்த பாட்டு. இதெல்லாம் வந்து எப்படி மொழி பார்த்தா பார்த்தாங்க, மொழி பார்த்தா ரசித்தாங்க.
கரெக்ட்.
நீங்கள் நீங்கள் வந்து இன்றைக்கி பாகுபலியை வந்து பேன் இண்டியா படம்னு சொல்கிறோம். பாகுபலியை வந்து இந்தியா ஃபுல்லாக கொண்டாடுது, உலகம் பூரா கொண்டாடுது. அங்கங்கே உங்களுக்கு மொழி வந்துச்சு.
இவரை நம்ம சந்திச்சிடும் சார்.
நல்ல
இவர்கிட்ட நம்ம சொல்லிடுவோம், இனிமேல் நீங்கள் வந்து தயவுசெய்து ஓடிடி பிளாட்ஃபார்மில் படம் பார்க்காதீங்க, வீட்டில் உட்காந்து எதுவும் இந்த எதுவுமே நீங்கள் வந்து இதெல்லாம் செய்யாதீங்கன்றோம்.
சார் இப்போ ஓடிடி பிளாட்ஃபார்ம்லாம் வந்ததுக்கப்புறம் சார் வரப்பிரசாதம் மாதிரி சார் எல்லா லாங்குவேஜில் இருக்கிற படத்தையும் ஈஸியாக அதில் பார்க்க முடியுது சார்.
ரா
அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்கிற படம், தெலுங்கில் இருக்கிற படம், கன்னடத்தில் இருக்கிற நல்ல படங்கள், பல படங்கள் ஹிடன் ஜெம், அவ்வளோ அவ்வளோ படங்கள் வந்து பார்க்க முடியுது. எப்படி முடியுது? அது வந்து நீங்கள் மொழி பார்க்காம பார்க்குறீங்க சார். நீங்கள் நீங்கள் ஒன்றுமே இல்லை. நான் அந்த காலத்தில் ஹிந்தி படம் ஹம் ஆப்கே ஐன் கோன் வந்திருக்கு தெரியுமா, தில்ஹாலே தில்வனியா லே ஜாயங்கே, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கோயம்புத்தூர், இந்த படங்கள்லாம் வந்த காலகட்டங்களில் இங்கே சென்னையிலே பட்டி தொட்டியெல்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. மொழி புரியாதுன்னு நம்ம நினச்சி போகிறதுக்கு தயங்குவோம். ஆனால் அங்கே உள்ளே போய் உட்காந்திங்கன்னா தில்வாலே தில்ஹனியா லே ஜாயங்கே மட்டும் போய் பாருங்கள், இப்போ போய் பாருங்கள் எப்படியா.
ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும்.
அதுக்கு மொழியே தேவையில்லை சார், அதுக்கு மொழியே தேவையில்லை. அவன் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நம்மளுடைய தமிழ் வார்த்தை மாதிரியே இருக்கும், நம்மளோட அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகும், அந்த அளவுக்கு வந்து நமக்கு புரியும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ கலையை பொறுத்த வரைக்கும் இங்கே எங்கேயுமே வந்து மொழி கிடையாது, எந்த காலகட்டத்திலையுமே மொழி கிடையாது.
இல்லை, இந்த மாரிதாஸ் சொன்ன மாதிரி வந்து இப்போது தெலுங்கர்கள் வந்து தமிழர் அவமானப்படுத்துகிற மாதிரி படம் இருந்தாங்கல்ல, அப்புறம் ஏன் சார் jananayagan மட்டும் தெலுங்கு படத்துலேருந்து காப்பி அடிச்சு அப்படின்னு?
<laughs> சரியான கேள்வி. நீங்கள் ஜனநாயகனுடைய ரீமேக்கு.
இது ரெண்டு இல்லை சார், ரெண்டு.
ஆமாம்,
நான் என்ன கேட்குறேன்னா, ரெண்டு படம் வருது, ரெண்டு படத்தில் ஒன்று தெலுங்கு படத்தை ரீமேக் பண்ணுறாங்க, கன்னட ப்ரொடியூசர் வர்றாங்க, அதில் நடிக்கிறாங்க. ஒரு படம் வந்து க தெலுங்குலேருந்து டேரக்ட் டேரக்டர் வர்றாரு, ஹீரோயின் தெலுங்குலேருந்து வராங்க. அண்டு ஆல்மோஸ்ட் அந்த படத்தில் உள்ள மற்ற ஆர்டிஸ்ட்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, சிவகார்த்திகேயன், ரவி மோகன், அதர்வா, இவங்க எல்லாரும் தமிழ்நாடு சேர்ந்தவங்க. ஸோ அப்புறம் ஆ இதில் இதில் இன்னும் சொல்ல போனால் அதர்வான்னு உடனே அவர் கன்னடத்துக்காரன்றுவாங்க. ஆ அவர் கன்னடத்துக்காரன்றுவாங்க.
கர்நாடகத்துக்காரர்.
ஓகே, ரவி மோகன் தான் இப்போ எந்த ஊருக்காரன்னு தெரில அவருக்கே. அதனால் இப்போ அவர் அவர் அவரை இனிமேல் அனலைஸ் பண்ணுவாங்க. இப்போ இவ்வளோ இருக்கும்போது ஏன் அந்த படத்தை பற்றி சொல்ல மாட்டேங்கிறாரு மாரிதாஸ், இதை பற்றி மட்டும் சொல்கிறாரு? யார் இந்த மாரிதாஸ்? அவர் யார்? உங்களுக்கு நீங்களும் பார்த்துருக்கீங்களா? நான் திடீர்னு பார்க்குறேன் இந்த மாதிரி ஒருத்தர் விமர்சனம் ஒன்று பார்க்குறாரு.
நான் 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 கேள்வி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ அவர் ஏதாவது பத்திரிகை துறையில் இருக்காரா, சினிமா துறையில் இருக்காரா?
சினிமா துறை இருக்காருன்னு நினைக்கிறேன் மாரிதாஸ்.
சினிமா துறையில் இருக்காரு. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறார். ஏன் அந்த படத்துக்கு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க சார்?
அது சொல்ல மாட்டாங்க சார். நீங்கள் வந்து அந்த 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 தெலுங்கு படம் வந்து ப bhagavanth kesariயை வாங்கி நீங்கள் வந்து தமிழில் கேசரி கொண்டு கொடுக்கும்போது அது தமிழ் கேசரியாக மாறிடுது இல்லை, அதனால சொல்ல மாட்டாங்க.
நான் அதே கேசரி கொண்டு வந்து திருப்பி கிண்டி
அதே கேசரி தமிழ்நாட்டில் கொண்டு வந்து கொடு திருப்பி கிண்டி கொடுத்தா தமிழ் கேசரி.
தமிழ் கேசரி அப்படி பண்ணலாம், தப்பு கிடையாது இல்லையா?
ஆ.
ஸோ அவங்க தெலுங்குலேருந்து அந்த மாதிரி எடுத்து வரலாம், அதில் தப்பு கிடையாது.